அனைவருக்கும் வணக்கம். சூரசம்ஹாரம் அன்று ஒரு நாள் sasti virtham எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் மற்றும் பூஜை செய்யும் முறை, எத்தனை தீபம் நம்ம ஏற்ற வேண்டும், வைக்க வேண்டிய மலர்கள் என்னென்ன, வைக்க வேண்டிய நெய்வேத்தியம் என்னென்ன, முக்கியமானது சூரசம்ஹாரம் அன்று நம்ம என்னென்ன வைக்க வேண்டும், பூஜையில் வைக்க வேண்டிய முக்கியமானது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நாள் sasti virtham என்னைக்கு அப்படின்னா சூரசம்ஹாரம் வந்து இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை அன்று நமக்கு சூரசம்ஹாரம். இந்த நாளன்று ஒரு நாள் மட்டும் நான் விரதம் இருக்கிறவங்க ஃபுல்லாக இந்த நாள் மட்டும் நீங்கள் விரதம் இருக்கலாம். அதாவது இப்போ மொத்தம் நம்ம சஷ்டிக்கு ஆறு நாள் விரதம் முறை. அந்த ஆறு நாட்களை நிறைய பேரால் இருக்க முடியல, அந்த ஐந்து நாட்கள் இருக்க முடியல. சூரசம்ஹாரம் அன்று மட்டும் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா திருமணத்திற்காக நீங்கள் விரதம் சூரசம்ஹாரம் அன்று இருக்க போகிறீங்க அப்படின்னா திருக்கல்யாணம் முடிந்த பிறகுதான் நீங்கள் விரதத்தை நிறைவு செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா இது அவர்களுடைய விருப்பம் தான். ஆனால் திருமணத்திற்காக வழிபாடு செய்பவர்கள் மட்டும் நீங்கள் வந்து திருக்கல்யாணத்தன்று நீங்கள் விர விரதத்தை நிறைவு செய்யுங்க. மற்றபடி குழந்தை பாக்கியத்திற்காக வழிபாடு செய்பவர்கள் இல்லை மற்ற ஏதேனும் வேண்டுதலுக்காக வழிபாடு செய்பவர்களாக நீங்கள் சூரசம்ஹாரம் அன்றும் நிறைவு செய்யலாம், திருக்கல்யாணம் அன்றும் நிறைவு செய்யலாம். இது வந்து நம்மளுடைய தனிப்பட்ட விருப்பம்தான். திருமணத்திற்காக வழிபாடு செய்பவர்கள் மட்டும் திருக்கல்யாணத்தை போயிட்டு நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. பக்கத்தில் கோவிலில் வந்து நடக்கும் இல்லையா, அங்கே போய் நீங்கள் பார்த்துட்டு அதற்கப்புறம் வந்து நிறைவு செய்துக்கோங்க. இல்லை அங்கேயே நமக்கு அன்னதானம் போடுவாங்க, நீங்கள் அங்கேயே கூட நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். சரி, நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா சூரசம்ஹாரம் அன்று காலையில் சீக்கிரமாக எழுந்திருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். சூரிய உதயம் ஆரம்பிப்பதற்கு முன்னாடி எழுந்திருப்பதான் நமக்கு விரத கணக்கு முறை கரெக்டாக நமக்கு வந்து அந்த நாள் அமையும். ஆறு மணிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும், விரதத்திற்கான வேலைகளை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். சீக்கிரமாக எழுந்திரிச்சு நம்ம குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு வந்து அவருடைய படம் வச்சுருக்கிறீங்கன்னா படத்திற்கு சந்தன குங்குமத்தால் நீங்கள் அலங்காரம் செய்துட்டு, நீங்கள் சிலை வச்சுருக்கீங்கன்னா சிலைக்கு அலங்காரம் செய்துக்கோங்க, வேல் வச்சுருக்கீங்கன்னா வேலுக்கு அலங்காரம் செய்துக்கோங்க. இதில் வந்து நிறைய பேர் வந்து அபிஷேகம் பண்ணலாமான்னு கேட்பீங்க. நீங்கள் காலையில் அபிஷேகம் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா சூரசம்ஹாரம் முடிந்த பிறகும் நீங்கள் அபிஷேகம் பண்ணலாம். இது உங்களுடைய விருப்பம்தான். இல்லை காலையில் நீங்கள் வந்து பூஜை மட்டும் செய்துட்டு மாலை நேரம் சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு நம்ம டிவியில் பார்த்து முடித்த பிறகு ஒரு பால் அபிஷேகம், சந்தன அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், முக்கியமான அபிஷேகம், அந்த அபிஷேகம் நீங்கள் செய்துட்டு அப்படியே நீங்கள் பூஜை செய்யலாம். நீங்கள் காலையிலையும் பண்ணலாம். காலையில் பால் மட்டும் கூட நீங்கள் வைத்து ஒரு அபிஷேகம் பண்ணிவிட்டு நீங்கள் அலங்காரம் செய்துட்டு நீங்கள் ரெடி பண்ணலாம். சிலையும் வேல் வச்சுருக்கிறவங்க படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அந்த படத்திற்கு சந்தன குங்குமம் கட்டாயமாக வச்சுருக்கணும். வைத்துட்டு பூக்கள் பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூக்கள், வாசமுள்ள மல்லிகை பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்து கொள்ளலாம்.
தாமரை பூ, செந்தாமரை கிடைச்சது அப்படின்னா தாமரை பூ வைங்க. சிவப்பு நிற மலர்கள் வந்து ஏதேனும் ஒரு மலர் வைக்கலாம். ஒன்று செவ்வரளி, செம்பருத்தி கூட வைக்கலாம். நமக்கு சிவப்பு நிற ரோஜா இருக்கும், பன்னீர் ரோஜா கூட சொல்ல முடியாது, அந்த பூக்கள் நம்ம வைக்கலாம். வைத்து நம்ம வழிபாடு செய்து கொள்ளலாம். அடுத்து மிக முக்கியமானது சட்கோண தீபம் நம்ம வரையணும். நம்ம வந்து மணப்பலகை இருக்குது அப்படின்னா சட்கோண கோலம் போட்டுக்கோங்க. இப்போ என்கிட்ட வந்து மணப்பலகை அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சுவாமியோட படம் வச்சுருப்பீங்களா, அதற்கு முன்னாடி செல்ஃப் இருக்குது அப்படின்னா அந்த செல்ஃபில் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இல்லைங்க என்கிட்ட செல்ஃபு கிடையாது, அங்கே வ வரைகிற அளவுக்கு அங்கே இடமும் இல்லை அப்படின்னா நீங்கள் பூஜை அறையில் கீழே உட்காந்துக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா சுவாமி படத்தை எடுத்து வச்சுருங்க. நம்ம வந்து செல்ஃபில் இருந்து எடுத்து தரையில் நம்ம வச்சுக்கலாம், நம்ம பூஜை அறையில் வைத்துக்கொள்ளலாம். நம்ம வந்து அந்த ஒரு சிவப்பு நிற துணி, மணப்பலகை இருந்ததுன்னா மணப்பலகை மேலே வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா அதற்கு மேலே ஒரு சிவப்பு நிற துணி அல்லது பச்சை நிறம், முருகனுக்குரிய நிறம் வந்து பச்சை நிறமும் ப்ளஸ் சிவப்பு நிறம் தான். இல்லை அப்படின்னா மஞ்சள் கூட பயன்படுத்தலாம், தவறில்லை. அந்த துணியை விரித்து அதற்கு மேலே முருகனுடைய படத்தை வச்சுருங்க. வைத்துட்டு அதற்கு பக்கத்தில் வந்து தரையிலே பார்த்தீங்கன்னா மஞ்சள் இருக்கு இல்லையா, மஞ்சள் வைத்து சட்கோண தீபம் வரையலாம், சட்கோண கோலம் வரையலாம். இல்லை என்றால் நம்ம வந்து அரிசி மாவாலே நம்ம வந்து வரையலாம். ஒரு ஸ்டார் மாதிரி போட்டுட்டு ஒவ்வொரு எழுத்தும் நீங்கள் எழுதிக்கோங்க. ஒவ்வொரு இடத்துலையும் சாரா அந்த ஒவ்வொரு எழுத்தும் நம்ம எழுதிட்டு சரவணபவா எழுதிட்டு ஒவ்வொரு எழுத்துலேயும் நம்ம ஒவ்வொரு தீபம் நம்ம வைக்கணும். சரவணபவா அப்படிங்கிறதுல மொத்தம் ஆறு எழுத்து இருக்கும். ஆறு எழுத்து மந்திரம், ஆறு தீபம் கட்டாயமான முறையில் வைக்கணும். காலையிலும் வைக்கணும், மாலையிலும் வைக்கணும். சரிங்களா? நீங்கள் காலையில் தீபம் ஏற்றணும். விரதம் இருக்கிறவங்க எல்லாருமே காலையில் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து தான் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணணும். இல்லை அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து அந்தளவுக்கு விசேஷமாக இருக்காது. நீங்கள் பூஜையை மட்டும் செய்கிறீங்க அப்படின்னா கூட உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் மாலை நேரம் மட்டும் பூஜை செய்யலாம். விரதம் இருக்கிறவங்க சங்கல்பம் வைக்கணும். முருகன்ட்டு நீங்கள் எதற்காக விரதம் இருக்கிறீங்க அப்படிங்கிறது சங்கல்பம் நீங்கள் வைக்கணும் இல்லையா? நம்ம வந்து விரதம் இருக்கிறோன்னே தெரியாமல் நம்ம வந்து சாயங்காலமாக அது இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சாயங்காலமாக பூஜை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது நம்ம நினைக்கக்கூடாது. காலையில் முருகன்ட்டு வந்து நம்ம சங்கல்பம் வைக்கணும். இந்த ஒரு விஷயத்திற்காக தான் முருகன் நான் வந்து விரதம் இருக்கிறேன், எனக்கு நிறைவேற்றி வைகி, உன்னைத்தான் நம்பி இருக்கிறேன். எனக்கு வந்து உங்களுக்கு குறிப்பிட்ட நேரம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த நேரத்துக்குள்ளே எனக்கு அது நடக்கணும். இப்போ குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னு நினைப்பவர்கள்லாம் எனக்கு அடுத்த வருடம் வந்து நமக்கு சஷ்டி வருவதற்குள்ளே, இந்த மகா சஷ்டி வர்றதுக்குள்ளே எனக்கு வந்து குழந்தை என் கையில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டிக்கோங்க. இல்லை திருமணத்திற்காக வழிபாடு செய்வ செய்பவர்களும் சரி, அடுத்த வருடம் வர்றதுக்குள்ளே நான் வந்து எனக்கு கல்யாணம் ஆயிருக்கணும், இல்லைன்னா பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேறு யாருக்காவது வழிபாடு செய்கிறீங்க, அக்கா அண்ணே யாருக்கு வழிபாடு செஞ்சாலும் அவங்களுக்கு திருமணம் நல்லபடியாக ஒரு வரன் அமைஞ்சு திருமணம் ஆயிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு வேலைக்காக, இப்போ இருக்கிற வேலை உங்களுக்கு பிடிக்கல, இருக்கிற வேலை வந்து உங்களுக்கு வந்து சம்பளம் பத்தலை அப்படின்னா வே நல்ல மனதார வேண்டிக்கோங்க, முருகன் உங்களுக்கு நல்ல வருமானம் கொடுப்பாரு. இது நூறு சதவீதம் உண்மை. முருகனை வழிபாடு செய்ய செய்ய பொருளாதார முன்னேற்றம் மேம்படும்.
உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம், பிடிச்ச வேலை உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வேலை முருகர் வந்து அமைச்சு கொடுப்பாரு. நீங்கள் அதற்காகவும் வழிபாடு செய்யலாம். குழந்தைங்கள் இருக்கிறாங்க, நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க, சொன்னடி கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்காக வழிபாடு செய்யும்போது அவங்களுடைய ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும், அவங்க நன்றாக படிக்கவும் செய்வாங்க. ஸோ நம்மளுடைய தனிப்பட்ட ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும். ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு வேண்டுதல் நம்ம வச்சுருப்போம். அந்த வேண்டுதலை காலையிலே சங்கல்பமாக நம்ம முருகன்கிட்ட வந்து கொடுத்துடணும். எனக்கு வந்து நீ இதை செய்து கொடுக்கணும், உன்னைத்தான் நம்பியிருக்கேன் அப்படின்ட்டு நம்ம சொல்லிட்டு விளக்கு ஏற்றி வைத்துட்டு நம்மளால் முடிஞ்சது காலையில் நைவேத்தியம் பண்ணிக்கலாம். காலையில் ஒரு டம்ளர் பால் வச்சா கூட போதும். சிம்பிளாக நம்ம காலையில் மட்டும் வச்சுக்கலாம். வைத்துட்டு சஷ்டி கவ சஷ்டி கவசம் வந்து பாராயணம் பண்ணிடுங்க. கட்டாயமாக படிங்க. நீங்கள் இத்தனை நாட்கள் வந்து காதால் கேட்டாலும் அந்த சஷ்டி அன்று நம்ம படிக்கணும். நம்ம வந்து பாடலாக படிக்கணும். படிச்சுட்டு அடுத்து மந்திரங்கள் பார்த்தோன்னா ஓம் சரவணபவாய நமக அந்த மந்திரத்தையும் சொல்லலாம். ஓம் சஷ்டி நாயகனே நமோ நமக அந்த மந்திரத்தையும் நம்ம சொல்லலாம். சொல்லிட்டு நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு நீங்கள் வந்து தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து மனதார ஒரு ஐந்து நிமிடம் பிரார்த்தனை பண்ணுங்க. அதாவது நம்ம எப்படி கோவிலுக்கு போயிட்டு சுவாமி கும்பிட்டு ஒரு ஐந்து நிமிடம் உட்காந்து எழுந்திரிச்சிட்டு வரோமோ அதே போல் தான் வீட்லேயும் அப்படி தான். நம்ம சுவாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து எல்லாத்தையும் முடிச்சுட்டு, அதாவது நைவேத்தியம் பண்ணிவிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு ஒரு ஐந்து நிமிடம் கண்களை மூடி, அல்லது நீங்கள் முருகன் படத்தை பார்த்த மாதிரி கூட நீங்கள் வந்து ஒரு ஐந்து நிமிடம் அந்த படத்தை உற்று நோக்கி பார்த்தாலே போதும், உங்களுக்கு இருக்கிற அத்தனை பிரச்சனையுமே தீர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும். அதற்காக தான் ஒரு ஐந்து நிமிடம் வந்து முருகனை பார்த்துட்டே இருங்கன்னு சொல்கிறது அதற்காக தான். உங்களுக்கு வந்து உங்களுடைய எமோஷ்னலாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு ஒரு பாண்டிங் கிடைக்கும். உங்களுக்கு வந்து நம்ம கூட முருகர் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு ஒரு அன்பு நமக்கு கிடைக்கிற மாதிரி, ஒரு உணர்வு கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் ஒரு ஐந்து நிமிடம் முருகனை பார்த்து உங்களுடைய மனசுக்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லி, எனக்கு இதுதான் பிரச்சனை, எனக்கு இது சரியாகணும், எனக்கு இதுதான் வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் எல்லாமே நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் சுவாமிக்கு வச்சுருக்கிற அந்த நெய்வேத்தியம் என்ன வச்சுருக்கிறீங்களோ, பால் வச்சுருக்கீங்கன்னா அதை எடுத்து நீங்கள் சாப்பிட்லாம். விரதம் இருக்கிறவங்க தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். சுவாமியோட நெய்வேத்தியத்தை பிரசாதமாக எடுத்து சாப்பிடுங்கள், அதுவே உங்களுக்கு புண்ணியம் தான், நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அடுத்து நீங்கள் வந்து பால் பழங்களாக சாப்பிட போகிறீங்களா இல்லை உணவு எடுத்துக்க போகிறீங்களா அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ காலையில் வந்து பழங்கள் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா ஏதேனும் ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுக்கலாம். வாழைப்பழம் சாப்பிடலாம், ஆப்பிள் சாப்பிடலாம், மாதுளம்பழம் சாப்பிடலாம். ஏதேனும் ஃப்ரூட்ஸ் நம்மக்கிட்ட கையில் வீட்டில் என்ன ஃப்ரூட்ஸ் இருக்கோ அந்த ஃப்ரூட்ஸ் நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு மதியம் நேரம் பட்டினியாக இருக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து மதியம் வந்து சாப்பிடாம இருந்துக்கலாம். இல்லைங்க பசி தாங்காது அப்படின்னா கொஞ்சோண்டி சாதம் வச்சு சாப்பிட்லாம். நம்ம காலையில் இல்லை அப்படின்னா ரெண்டு இட்லி காலையில் சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா மதியம் கூட பசி தாங்க முடியும், காலையில் தான் பார்த்தீங்கன்னா பசி தாங்க முடியாது. ஸோ காலையில் ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு மதியம் மட்டும் பட்டினியாக இருந்துட்டு மாலை ஆறு மணிக்கு மறுபடியும் நீங்கள் வந்து முருகருக்கு வந்து பூஜை செய்யணும். இந்த விரதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம் தான். ஒன்று நீங்கள் பால் பழங்கள் விரதம் எடுத்துக்கலாம். பால் பழங்கள் விரதம் அப்படின்னா காலையில் மதியமும் எதுவுமே சாப்பிடாம அப்புறம் மாலை நேரம் விரதத்தை நிறைவு செய்யும்போது சுவாமிக்கு வைக்கிற நெய்வேத்தியம் நம்ம என்ன ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத அதை வைத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.
இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து எதுவுமே நான் சாப்பிடலை, தண்ணீர் மட்டும் நான் குடிச்சிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் காலையில் எழுந்துலேருந்து தண்ணீர் மட்டும் நல்லா குடிச்சிட்டு மாலை நேரம் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்ங்கிறது நம்ம என்ன விரதம் சூஸ் பண்ணுறோமோ அந்த மாதிரி நம்ம இருந்துக்கலாம். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு வந்து சூரசம்ஹாரம் நமக்கு லைவில் போய்கிட்டு இருக்கோம். திருச்செந்தூரில் மூணு மணிலேருந்து நமக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நமக்கு அந்த சூரசம்ஹாரம் பண்ணுறது ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஐந்து முப்பதுலேருந்து ஒரு ஆறு மணிக்குள்ளே, ஒரு ஐந்து முப்பதுக்குள்ளேயே நமக்கு சூரசம்ஹாரம் முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு நீங்கள் வந்து தலைக்கு குளிப்பது நல்லது. முடியும், எனக்கு தலை குளிச்சா சேராது அப்படி இருப்பவர்கள் தலைக்கு மஞ்சள் நீரை மட்டும் வேணால் லைட்டாக தெளிச்சுக்கோங்க. இல்லை என்றால் நீங்கள் சாயங்காலம் ஆறு மணிக்கு குளிச்சுக்கோங்க. வீடு வந்து துடைக்க முடியுது அப்படின்னா வீடை வந்து மோப்போட்டு தொடச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா பூஜை அறை மட்டும் வேணால் தொடச்சிக்கோங்க. ஃபுல்லாக என்னால் துடைக்க முடியாதுங்க அப்படி இருப்பவர்களாம். ஏன்னா நமக்கு வந்து சூரசம்ஹாரம் வந்து முடிவதற்கே சாயங்காலம் ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கிட்ட ஆயிரும். அதற்கப்புறம் நீங்கள் குளிச்சுட்டு அதற்கப்புறம் நான் வந்து எல்லாம் என்னால் ரெடி பண்ண முடியாது அப்படி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. அப்படி இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது எளிமையாக இருக்குதோ அதுபடி நீங்கள் நடந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு நமக்கு வந்து ஓரளவு வந்து தலைக்கு சாயங்காலம் குளிக்கிறது செட் ஆகும். ஆனால் நீங்கள் கூலிங்கான கிளைமேட்டில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கொடைக்கானலில் இருக்கிறீங்க, ஊட்டியில் இருக்கிறீங்க, நீலகிரி சைடு அந்த மாதிரி இது கூலிங்கான கிளைமேட் கேரளா சைடுலாம் இருக்கிறவங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சாயங்கால நேரம் வந்து குளிக்க முடியுமானா கட்டாயமாக முடியாது. ஆறு மணிக்கு மேலே தலை குளிச்சுட்டு காய வச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சிட்டுலாம் இருக்க முடியாது. அப்படி இருப்பவர்கள் வந்து மாலை சாயங்காலம் சீக்கிரமாக நீங்கள் குளிச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் காலையில் தலை குளிச்சிருப்பீங்களே அதோட விட்டுட்டு சாயங்காலம் உடம்புக்கு மட்டும் கொஞ்சம் வெந்நீர் வச்சு நீங்கள் குளிச்சுக்கோங்க. இது வந்து கூலிங்கான கிளைமேட்டில் இருக்கிறவங்க. யாரெல்லாம் தலைக்கு குளிக்க முடியுதோ தலை குளிச்சுக்கோங்க. தலை குளிச்சா சேராது அப்படி இருக்கிறவங்க லைட்டாக மஞ்சள் நீரை வேணால் தலையில் தெ தெளிச்சுட்டு நம்ம வந்து உடம்புக்கு மட்டும் குளிச்சுட்டு நீங்கள் உங்க உங்களுடைய பூஜையை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். இதெல்லாம் முடியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், எல்லாத்துக்கும் இது சொல்லலை. முடியும், உடல் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே தலைக்கு குளிங்க, ரொம்ப நல்லது. முடியாதவர்கள் உடம்புக்காவது குளிச்சுக்கோங்க. இப்போ அதுலேயும் நிறைய பேர் போன முறை கேட்டிருந்தது முக்கியமானது என்ன அப்படின்னா, எல்லாருமே கோவிலுக்கு நிறைய பேர் போயிட்டீங்க சாயங்காலம் வந்து. ஏன்னா சாயங்காலம் நமக்கு வந்து அஞ்சு மணிலேருந்தே நமக்கு கோவிலில் வந்து அபிஷேகம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நிறைய பேர் வந்து அபிஷேகம் பார்க்குறதுக்காக கோயிலுக்கு போயிட்டீங்க. ஸோ கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களாம் என்கிட்ட கேட்டது வந்து, வீட்டில் வந்து நான் எந்த நேரம் வீட்டை துடைக்க துடைக்கணுமா அப்படிங்கிறது கேட்டீங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து வீட்டை துடைக்கக்கூடாது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்மளால் வந்து இப்போ வீட்டில் இருக்கிறோன்னா தொடச்சிக்கலாம், தலை குளிச்சுக்கலாம். நீங்கள் கோவிலுக்கெல்லாம் போனீங்கன்னா இதெல்லாம் செய்ய தேவையில்லை. நம்ம வீடெல்லாம் அதற்கப்புறம் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு கோ வீ கோயிலில் போய் சாமிலாம் கும்பிட்டுட்டு மறுபடியும் வீடை துடைக்கிறது ஒரு பயனும் கிடையாது. அதனால் வந்து அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம். போன தடவை கேட்டிருந்தீங்க நிறைய பேர், அதனால் சொல்கிறேன். கோயிலுக்கு போனாங்க போடுறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எப்போ குளிச்சுட்டு போகிறீங்களோ போயிட்டு வாங்க, நல்லபடியாக போயிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு வாங்க. வந்து அதற்கப்புறம் நீங்கள் சுவாமிக்கு வந்து தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் என்ன நைவேத்தியம் பண்ணுறீங்களோ அதை செய்து நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க.
இப்போ வீட்டில் இருக்கிறீங்க, கோயிலுக்கு போகலை அப்படின்னா மட்டும் நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சிக்கலாம். அதுவும் என்னால் முடியாது அப்படின்னா உடம்புக்கு மட்டும் நம்ம குளிச்சுட்டு நம்ம வந்து பூஜை பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம காலையிலே எப்படி தலைக்கு குளிச்சு குளிச்சுட்டு தான் நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அதனால் அப்படி கூட நீங்கள் பண்ணிக்கிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியம் நம்ம என்னென்ன வைக்கணும் அப்படின்னா ஆறு வகை சாதம் வைக்கணும். லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், தேங்காய் பால் சாதம், தக்காளி சாதம், நம்ம பொங்கல், வெண்பொங்கல் இல்லை சர்க்கரை பொங்கல், ஏதேனும் ஒரு ஆறு வகை சாதம் நம்ம வந்து வைக்கணும். ஆறு வகை சாதம் வைத்து நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. அதில் நம்ம சர்க்கரை பொங்கலோ அல்லது பால் பாயசமோ ஏதேனும் இனிப்பு ஒன்று நம்ம வைக்கலாம். நம்ம பூஜையில் நம்ம வைக்க வேண்டிய முக்கியமான பொருள்லாம் என்ன அப்படின்னா, இப்போ வந்து சுவாமிக்கு தீபம் ஏற்றிருப்பீங்க, பூக்கள் வச்சுருப்பீங்க, அப்புறம் நைவேத்தியம் பண்ணியிருப்பீங்க, மந்திரங்கள் எல்லாம் சொல்லியிருப்பீங்க. முருகனுக்கு பிடித்தது என்னென்ன அப்படின்னா நீங்கள் பூஜையில் இந்த நாள் உங்களால் முடிஞ்சது அப்படின்னா வைங்க. மயில் இறகு கட்டாயமாக அந்த நாள் வச்சுருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தேன், பூஜையில் தேன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது தேன் வந்து நீங்கள் ஒரு பாட்டிலே கூட வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் பிரசாதம் பண்ணுவீங்க இல்லையா, அதாவது மாதுளம் பழம் இருக்குன்னா அந்த முத்துக்கள் மேலே நீங்கள் கொஞ்சம் தேன் கலந்து வைக்கலாம், அல்லது பாலும் தேனும் கலந்து வைக்கலாம். இது மாதிரி வச்சிடணும். அடுத்து ரொம்ப முக்கியமானது முருகனுக்கு பிடித்ததை நீங்கள் வைக்கணும். திணை மாவில் லட்டு செஞ்சு பண்ணலாம். லட்டு செய்ய வராது அப்படி இருக்கிறவங்க வந்து திணை மாவில் கொஞ்சோண்டி தேன் கலந்து பிசைஞ்சு நம்ம உருண்டை செய்வோம் பார்த்தீங்களா, சத்து மாவு உருண்டை பண்ணுவோம் இல்லையா, அதே போல் திணை மாவு உருண்டை மாதிரி நம்ம வந்து செய்து வைக்கலாம். இது ரொம்ப முக்கியம். முருகனுக்கு பிடித்தது திணை மாவு உருண்டை, இல்லது திணை பாயாசம், அல்லது திணை மாவில் வந்து லட்டு பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்றா அப்படின்னா பொரி உருண்டையாவது நீங்கள் வச்சுருங்க. பவுலில் வந்து ஒரு ரூபா நாணயம் ஆறு நாணயம் வைத்து அதில் ஒரு சுக்கு துண்டு வச்சு ஒரு ஆறு மிளகு போட்டு நீங்கள் வந்து வச்சுருங்க. அதுவும் ரொம்ப நல்லதான். இல்லைன்னா சிவப்பு நிற துணியில் கூட முடிச்சு வச்சு உங்களுடைய வேண்டுதலை வச்சு நீங்கள் வச்சுருங்க. சீக்கிரமாக அது நடக்கும். இவ்வளோதாங்க எளிமையானது. பிறகு மாலை ஆறு மணிக்கு மேலே நெய்வேத்தியம் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு பிரசாதம் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சுவாமிக்கு நீங்கள் அதற்கப்புறம் சுவாமி கும்பிட்டு சஷ்டி கவசம் படிச்சுட்டு மந்திரங்கள் ஓம் சரவணபவையா சொல்லிவிட்டு நூற்றி எட்டு போற்றிகள் சொல்லி வில்வ இலை இருக்குது அப்படின்னா வில்வ இலையால் அர்ச்சனை செய்துக்கோங்க. அப்படி இல்லை என்றால் நூற்றி எட்டு போற்றிகள் மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் வந்து ஓம் சரவணபவாய நமக இருக்குல்ல, அது நூற்றி எட்டு முறை எழுதலாம். அப்படி இல்லைன்னா படிக்கலாம். படிச்சுட்டு உங்களுக்கு வேறு என்ன மந்திரம் பிடிக்குதோ, மூல மந்திரம், காயத்ரி மந்திரம், அப்புறம் வந்து இது கந்தர் அனுபூதி பாடல்கள் இருக்குது, கடைசி பாடல் இருக்கு இல்லையா, உருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, அந்த அந்த பாடல் இருக்கு இல்லையா, அதை நம்ம படிக்கலாம். அப்புறம் திருப்புகழ் இதுன்னு ஒரு பாடல் படிக்கலாம். யாருக்காருக்கு என்னென்ன பாடல்கள் வேணுமோ, வேல்மாறலில் நாலு வரி படிக்கலாம். ஸோ நம்ம எந்தெந்த மந்திரங்கள் எந்தெந்த பாடல்கள் நம்ம படிக்கணும் விருப்பம் இருக்கும். ஸோ நமக்கு எந்தெந்த மந்திரங்கள் நமக்கு பிடிக்குதோ அத்தனையும் நம்ம வந்து எவ்வளோ நேரம் வேண்டுமானாலும் படித்துக்கொண்டு நம்ம வந்து பூஜையை முடிச்சுட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு திரும்பவும் மாலையிலையும் ஆறு தீபம் தான் ஏற்றணும். காலையில் எப்படி ஆறு தீபம் ஏற்றணுமோ அதே போல் மாலை ஆறு மணிக்கு அதே விளக்கில் ஏற்றிக்கொள்ளலாம். வேறு விளக்கு மாற்றணுமா அப்படிலாம் கேட்காதீங்க, அதே விளக்கில் நம்ம ஏற்றிக்கொள்ளலாம். அந்த கோலம் வந்து உங்களுக்கு வந்து தொடச்சி விடணும்னா தொடச்சி விட்டுக்கோங்க, தொடச்சி விட்டுருங்க. தொடச்சி விட்டுட்டு பிறகு மறுபடியும் கூட நீங்கள் வந்து தீபம் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா அதிலே கூட நீங்கள் தீபம் ஏற்றிக்கொள்ளலாம், ஒன்று தவறில்லை. காலையில் ஏற்றின ஆறு தீபத்துலேயே அதிலே மறுபடியும் சாயங்காலம் ஆறு தீபம் ஏற்றிக்கோங்க. ஆறு தீபம் தான் நம்ம ஏற்றணும். ஏற்றி வைத்துட்டு நெய்வேத்தியம் ஏற்றிக்கோங்க. பூஜையிலே மொத்தமாக ஆறு விளக்கான்னு கேட்காதீங்க. முருகனுக்குன்னு தனியாக ஆறு விளக்கு, பூஜையில் எத்தனை விளக்கு வேண்டும்னாலும் நம்ம ஏற்றிக்கொள்ளலாம். குத்து விளக்கு, காமாட்சியம்மன் விளக்கு, தனியாக அகல் விளக்கு, எத்தனை விளக்கு வேண்டுமானாலும் நம்ம ஏற்றிக்கொண்டு நம்ம சிறப்பாக பூஜை செய்து இந்த sasti virtham நிறைவு செய்து கொள்ளலாம். எனக்கு வந்து ஆறாம் நாள் நிறைவு செய்ய வேண்டாம், நான் வந்து திருக்கல்யாணம் அன்று நிறைவு செய்ய போகிறேன் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா திருக்கல்யாணம் அன்று மாலை நேரம் ஆறு மணிக்கு நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். இல்லை நான் வந்து திருக்கல்யாணம் அன்று முருகனுக்கு கல்யாண சாப்பாடு நான் எல்லாம் ரெடி பண்ணி பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் காலை நேரம் பண்ணலாம். அதற்கான நேரம் வந்து நான் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து சொல்கிறேன். எந்தெந்த நேரத்தில் முகூர்த்த நேரம் இருக்குதுன்னு பார்த்து அந்த நேரத்தில் கல்யாண சாப்பாடுக்கான படையல் நேரம் நான் சொல்கிறேன். இப்போ இன்னமும் நான் நேரம் பார்க்கல, பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்க போகிறீங்கன்னா சூரசம்ஹாரம் அன்று மாலை நிறைவு செய்து கொள்ளலாம். திருக்கல்யாணம் அன்று நான் நிறைவு செய்ய போகிறேன்னா திருக்கல்யாணம் அன்று நீங்கள் நிறைவு செய்து நிறைவு செய்து கொள்ளலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். ரெண்டுமே சிறப்பு தான். இன்றைக்கி தான் நிறைவு செய்யணும் இல்லை அன்றைக்கி தான் நிறைவு செய்யணும் அப்படிங்கிறது இல்லை, எல்லா நாளுமே சிறப்பான நாள் தான். அந்த கல்யாணத்துக்காக வழிபாடு செய்வர்கள் மட்டும் எதற்காக சு திருக்கல்யாணம் அன்று நம்ம நிறைவு செய்ய சொல்கிறோம் அப்படின்னா, அவங்க வழிபாடு செய்கிறதே திருமணத்திற்காக தான் வழிபாடு செய்கிறாங்க. முருகனுக்கு வந்து திருமணம் நடக்கும் இல்லையா, அந்த கோலத்தை நம்ம பார்க்கும்போது நம்ம வீட்டில் ஒரு நல்லது நடக்கும், ஒரு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் திருமணம் நடப்பவர்கள்லாம் கட்டாயமாக திருக்கல்யாணம் அன்று பண்ணுங்க. மற்றவர்களும் உங்களுடைய விருப்பம் தான் அப்படிங்கிறத அதற்காக தான் நான் சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னமும் வேறு ஏதேனும் டவுட் இருந்தது அப்படின்னு கமெண்ட்டில் கேளுங்க. நான் பதிவாக உங்களுக்கு நான் தருகிறேன். நன்றி.